தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவரும் மயிலாப்பூர் டிஜி அலுவலகத்தில் ஒரு மனு கொடுத்துருக்காங்க. திமுக நிர்வாகியால் படுகொலை செய்யப்பட்ட அண்ணன் சேவியர் அவர்களுடைய மரணத்திற்கு நீதி கேட்டும் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செந்தமிழன் சீமான் அவர்களின் ஆணைக்கிணங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த மனு வந்து டிஜிபி அலுவலகத்தில் அளிக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக அங்கே மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரணத்திற்கு நிச்சயம் நீதி தேவை அப்படிங்கிறத தெருவில் இறங்கி போராடுற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இதே நேரத்தில் ஆட்சியாளர்கள் என்ன செய்து கொண்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சேர்த்து பதிவிடணும். அது என்ன அப்படின்னா, இளைஞர் மாநாடுன்னு சொல்லிட்டு என்ன விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு இணையத்தில் முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போதிலிருந்து இப்பொழுது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரைகுறை ஆடுகளோட பெண்களை ஆட வைத்து அதுதான் பெண்ணியம் அப்படிங்கிற மாதிரி அனைவரையும் கவரக்கூடிய அளவில் ஆட்களை சேர்க்கக்கூடிய ஒரு ரொம்ப கேவலமான கீழ்த்தரமான வேலையை ஒரு பக்கம் செய்து கொண்டு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உயிர் பலி வாங்கிட்டு இந்த மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரியான ஆட்கள் கையில் தான் ஆட்சி அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத பொதுமக்கள் அனைவரும் உணரணுங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். மக்கள் அனைவரும் போராடிய அந்த காணொலி இணைச்சி விடுறேன், பாருங்கள்.
குண்டர் அரசே திமுக அரசே, குண்டர் அரசே திமுக அரசே, கொலைகார அரசே திமுக அரசே, கொலைகார அரசே திமுக அரசே, நியாயமா இது நியாயமா, நியாயமா இது நியாயமா, கொலையானது நியாயமா, கொலையானது நியாயமா, ரவுடி அரசே திமுக அரசே.
சார் ஒன்றும் இல்லை, இப்போ எல்லாம் வந்து இங்கே அசம்பிள் ஆகிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் பண்ணல பண்ணல.